எனது முதற்கண் வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். தொடர்ந்து தமிழ்நாடு முழுவதும் பஞ்சமி நில மீட்பதற்கும் மேலும் பல தேவைக்கான விஷயத்தை முன்வைத்து தமிழகம் முழுவதும் இன்று களப்பணியாடி கொண்டிருக்கின்ற அன்பு தம்பிகள் வீர சாம்பவர் படையினுடைய தலைவர் ரவிச்சந்திரன் அவர்களுக்கும், தாயக மக்கள் கட்சி அன்பு சகோதரர் தமிழ்ச்செல்வன் அவர்களுக்கும் மற்றும் பீம் இந்தியா அமைப்புடைய அன்பு தம்பி குமார் அவர்களுக்கும், அன்பு தம்பி அருண் தயா அமைப்பினுடைய தலைவர் அவர்களுக்கும் மற்றும் இங்கு வந்திருக்கின்ற என் அருமை தோழர்கள் அரங்க குணசேகரன், அண்ணன் மதிப்பறையனார், AM Parthiban, போமு இரணியன், அன்பு சகோதரர் கோலடி எஸ் பாரதி, சா கருப்பையா, குடந்தை தமிழினியன், ராஜேந்திரன், குடந்தையரசன், பொன் முருகேசன், நிலவழகன், இரமணி மற்றும் சசிகுமார், ஈரா தாயுமானவர், இளவரசன் கருணாநிதி, இள மெய்யப்பன், இன்னும் நிறைய பேர் பட்டியல் நீண்டு கொண்டே இருக்கிறது. ஆகவே என்னை அன்பு தம்பி தமிழ்ச்செல்வன் அவர்கள் ஆரம்பிக்கும் பொழுதே சுருக்கமாக 2 வரியிலே முடித்துக் கொள்ளுங்கள் என்று அன்பாக கட்டளையிட்டு விட்டார். ஆகவே நாம் எதற்காக இங்கு வந்திருக்கிறோம், எதற்காக இந்த ஆர்ப்பாட்டத்தை முன்னெடுத்து சென்று கொண்டிருக்கின்றோம் என்கின்ற சுருக்கமான 2 வரிகளில் முடித்துக் கொள்கிறேன். வன்கொடுமை தடுப்பு சட்டம் இன்றும் இந்திய கான்ஸ்டிடியூஷனல் பிரகாரம் இன்னும் ஆர்டிகல் 14, 15 ஏற்றளவிலே இருக்கிறதே ஒழிய இன்னும் நடைமுறைப்படுத்தவில்லை என்றுதான் அர்த்தம். அதற்கு காரணம் இங்கு நடந்து கொண்டிருக்கின்ற இந்த வன்தடுப்பு தடுமை சட்டம் மற்றும் இருக்கின்ற இன்னும் எவ்வளவு பேருக்கு இன்னைக்கு பஞ்சம நிலம் இன்னைக்கு கிட்டத்தட்ட நமக்கு 20,000 ஏக்கர், 20 லட்சம் ஏக்கர் வந்து பஞ்சமி நிலங்கள் வந்து இருந்ததா சொல்லப்படுகிறது. ஆனால் போன வருட கணக்கெடுப்பில் 2 லட்சம் ஏக்கர் இன்னும் பஞ்சமி நிலங்கள் இருக்கிறது என்று சொன்னார்கள். ஆனால் இப்பொழுது எவ்வளவு இருக்கிறது என்று தெரியவில்லை. ஆனால் இதை கணக்கெடுத்து உடனே இந்த அரசாங்கம் உரிய மக்களுக்கு சேர்க்க வேண்டும் என்ற ஒரு கண்டனத்தை முதலில் தெரிவித்துக் கொள்கிறேன். இரண்டாவது கண்டனம் என்னவென்றால், மதுரை மாவட்டத்தில் ஒரு அன்பு சகோதரர் அதாவது மேலூர் வட்டம் பூவந்தி அருகில் உள்ள கீரனூரை சார்ந்த முத்துராசா அவர்கள் 12/11/2025 அன்று 130 190 ஏக்கர் பஞ்சமி நிலத்தை மீட்க நீதிமன்றத்திற்கு சென்று ஒரு வரலாற்று சிறப்புமிக்க ஒரு ஆணையை பெற்று உரிய மக்களுக்கு சேர்ப்பதற்காக சேர்க்கின்ற நேரத்திலே அவரை அவரது கை இரண்டையும் துண்டித்து அவரை கொலை செய்யும் நோக்கத்தோடு நடந்த இந்த வன்மமான ஒரு செயல், இந்த செயலை செய்த எந்த ஒரு அந்த செயலை செய்த அந்த பகுதியில் இருக்கிற ஒரு முக்கியஸ்தர்களை இதுவரைக்கும் யாருமே கைது செய்யப்படவில்லை. ஏன் 3 பேர் கைது செய்தார்கள் என்று சொல்கிறார்கள். ஆனால் 2 பேர் யார், எதற்காக கைது செய்யவில்லை? இன்னைக்கு தமிழ்நாட்டில் ஒரு சிறப்புமிக்க வரலாற்று சிறப்புமிக்க ஒரு அதிகாரி இருக்கிறார், IS int Senthil Velavan அவர்கள். எவ்வளவு ஒரு மிகப்பெரிய ஒரு அதிகாரி, ஒரு கிளவரான அதிகாரி, அறிவுபூர்வமானவர் செந்தில் வேலவன். ஆனால் அப்படிப்பட்ட அதிகாரி இருக்கும் பொழுது இன்னும் அவர்களை கைது செய்யவில்லை என்றால் என்ன அர்த்தம்? யாருக்கோ துணை போகிறார்கள் என்று அர்த்தம். அதே நேரத்தில் சென்ட்ரல் ஜோன்ல ஒரு ஐஜி மிகச்சிறந்தவர், மிக அறிவாளிகள் மட்டும் இல்ல, ஆளுமை திறன் மிக்கவர், நிர்மல் குமார் ஜோஷி நிர்மல் குமார்னு நினைக்கிறேன், IPS அதிகாரி. அவர் நினைச்சாருன்னா சொடக்கு போற நேரத்துல தூக்கிடலாம். அப்படிப்பட்ட அதிகாரி இருக்கும் பொழுதே ஏன் இப்படி இருக்குது? ஏன் இந்த மக்களுக்கு இப்படி ஒரு வன்கொடுமை நடந்துகிட்டு இருக்கு? இந்த மக்களை கேட்க ஆள் இல்லையா? ஏன் அரசாங்கமும் மெத்தனமா இருக்கிறது? ஏன் இந்த அரசாங்கம் இதை செய்ய மாட்டேங்குது? அப்படிப்பட்ட இந்த பஞ்சம நிலத்தை மீட்க போராடிய அந்த அன்பு தம்பி அவர்கள் முத்துராஜாவா, முத்துராஜர் அவர்களுக்கு 1 கோடி ரூபாய் அவர் குடும்பத்துக்கு கட்டாயம் கொடுத்தே ஆக வேண்டும் என்று இந்த அரசை நான் கேட்டுக்கொள்கிறேன். இந்த அதற்கான இது கண்டனம். இது மூன்றாவதாக இந்த இன்று நடந்து கொண்டிருக்கின்ற செயல்கள், துப்புரவு பணியாளர்களுக்கு இன்னும் இந்த அரசு எந்த உதவியும் செய்யவில்லை. அவர்களை நிரந்தர பணியாளராக நியமிக்க வேண்டும் என்ற கண்டன ஆர்ப்பாட்டத்துடன் என்னுடைய சிற்றுரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.